ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டபுள் பெட்ரூமு, கீழே மேலேயும் டபுள் பெட்ரூம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர். உங்களுக்கு வந்து வீடை பாருங்கள், காமிச்சு தரேன். அஞ்சு தென்னை மரம் இருக்குது. ஆறு சென்டு ஆறு சென்ட் இடத்துல நாகர்கோயிலில் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு இடம் கிடைக்காது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, நம்ம எள்ளுவலை பக்கம்தான் இருக்குது. தண்ணி வசதி இருக்குது. மாமரத்தை பார்த்திங்கன்னா மாமரத்தில் ஃபுல்லும் ஒட்டு மாங்காய் தான், நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு பலாமரம் இருக்குது, அஞ்சு தென்னை மரம் இருக்குது. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் மேலேயும் இருக்குது. கீழே நீங்கள் வாடகை கொடுக்கறனா கொடுத்துக்கலாம், இல்லை மேலே வாடகை கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். கீழே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன். சேம் அதே தான் மேலேயும் டபுள் பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். இது வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுனா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பாருங்கள். பஸ் வசதி பார்த்திங்கன்னா பக்கத்தில், வீட்டு பக்கத்துலேயே வந்து பஸ் வந்துடும். இதோட விலை என்ன சொல்கிறாங்கன்னா எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆறு சென்டு ஆறு சென்டு இடம், ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு, புது வீடு தாங்க. பழைய வீடு இல்லை, புது வீடு தான். ஒரு அஞ்சு மாதம் ஆகிருக்கும் வீடு போட்டு. வாங்க, குறைச்சி உங்கள்கிட்ட பேசி தரேன். என்னோடய நம்பர் கீழே கொடுக்குறேன், லாஸ்ட்டு கொடுக்குறேன், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இதை விட ஒரு நல்ல பெஸ்ட்டான வீடு வந்து எங்கேயுமே பார்த்தது கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர், கிரவுண்ட் ஃப்ளோர் ரெண்டுமே இருக்குது. மேலேயும் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹாலுக்கு ஒரு கிச்சன், கீழேயும் ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலு கிச்சன். சூப்பராக இருக்குங்க வீடு. காரு எல்லாமே விட்டுக்கலாம் வீட்டில். நல்லா இருக்குது. வீடை சுற்றி பாருங்கள். வீட்டு வரி எல்லாமே எடுத்தாச்சு. கிச்சனை பாருங்கள், கிச்சனை பாருங்கள். இந்த வீடை சுற்றி ஃபுல்லும் வீடு தாங்க இருக்குது. ஒரு பிரச்சனை கிடையாது. அஞ்சு தென்னை மரம், ஆறு சென்ட் இடம். கீழே வாடகை கொடுத்துக்கலாம், இல்லை மேலே வாடகை கொடுத்துக்கலாம், நம்ம இருந்துக்கலாம். ஒரு வாடகை இன்கமும் வரும். சூப்பர் வீடுங்க. இந்த வீடை விட்டுறாங்க. எழுபது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். Thanks for வாட்சிங்.